பெண் குழந்தைகள் இரட்டை பின்னல் பின்னிக் கொள்வது சரியா?
பெண் குழந்தைகள் ரெட்டை பின்னல் பின்னிண்டு ஸ்கூலுக்கு போகிறது, இன்னும் வேற எங்கேயாவது வெளியில் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இந்த காலத்தில் அதிகம் நடக்கிறது. இப்படி ஒரு கேள்வி கேட்டால் கேள்வியே ஆச்சரியமாக பார்ப்பா எல்லாரும். ஏன் இதில் என்ன இருக்குது, எப்படி பின்னிண்டா என்ன, இந்த காலத்தில் முடியை வளர்த்துக்கிறதே கம்மியாக இருக்குது, எல்லாம் பாஃப் கட்டு பண்ணின்றது அப்படின்னு இருக்கு. இப்போ போய் ரெட்டை பின்னல் பின்னிக்கலாமா ஒத்த பின்னல் பின்னிக்கலாமான்னு கேட்டா, ஆனால் நாம் தெரிஞ்சுக்கணும், சாஸ்திரம் எப்படி இதை பார்க்கறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பெண் குழந்தைகள் கட்டாயம் நிறைய கேசத்தை வளர்ந்துட்டு பின்னல் பின்னிண்டு இப்படி இருக்கணும். புராணங்கள்லாமும் இதை வர்ணிக்கிறது. இருக்கிறச்ச பெண்கள் வகுடு எடுத்து இரண்டாக தலையை பிரிப்பதற்கு ஒரு காலம் உள்ளது. அதுக்கு தான் சீமந்தம் அப்படின்னு பேர். பெண்மணிகள் கல்யாணமான பிற்பாடு, அவர்கள் கர்ப்பவதியாக ஆன பிற்பாடு சீமந்தம் அப்படிங்கிற ஒரு சம்ஸ்காரம் சடங்கு நடக்கும். அப்பதான் இந்த வகுட்டை எடுப்பா, மந்திரம் சொல்லி எடுப்பா. அப்பதான் ரெண்டாக தலை வகுட்டு எடுக்கிறதுக்கு அதுல இருந்து தான் ரைட்ஸ் அவளுக்கு. அது வரைக்கும் அவர்கள் ரெட்டை பின்னல் பின்னிக்க கூடாது. தலையை ரெண்டா பண்ணி பின்னிக்கிறதுங்கிறது அசாஸ்திரியம். சின்ன குழந்தையெல்லாம் ஒத்த பின்னல் தான் பின்னிக்கலாமே தவிர ரெட்டை பின்னல் பின்னிக்க கூடாது. விசேஷமாக இப்போ நவராத்திரி சமயங்கள்லாம் வருது. எல்லாரும் சின்ன குழந்தையெல்லாம் அழகா பின்னி ஜட பின்னி அலங்காரங்கள் சிரோலங்காரங்கள்லாம் பண்ணிண்டு புஷ்பங்கள்லாம் வச்சுண்டு அப்படி விசேஷமாக வேஷங்கள்லாம் போட்டுண்டு அப்படி அம்பாளை ஒரு ஆராதனம் பண்றதுக்கு உற்சாகமாக ஈடுபடக்கூடிய சமயம். இந்த சமயத்துல இந்த விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுண்டு ஒத்த பின்னல் பின்னிண்டு எல்லாரும் ரொம்ப ஒரு சௌபாகியத்தோடு இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். ராமர்.